உற்சாகம் டிவி வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு ராசி பலன் எப்படி இருக்குங்கிறது ஒவ்வொரு ராசியாக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். அதன் அடிப்படையில் இப்போ கடகராசிக்கு இந்த 2026 எப்படி இருக்குங்கிறது பார்க்கலாம். எல்லோரும் ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ராசி பலன் தான். ராசி பலன் மட்டும் இல்லை, வருட பலன் இந்த வருஷம் பூரா எப்படி இருக்குங்கிறது ஒவ்வொரு ராசிக்கும் எல்லாருமே பார்க்குறீங்க. இன்றைக்கி எல்லா சேனல்லையும் ராசி பலன் ஓடுது, எல்லா ஜோசியரும் சொல்கிறாங்க. நமக்கு என்ன நடக்கும்னு எல்லாமே பார்க்குறீங்கல்ல. இப்போ என்ன நடக்கும்? இவ்வளோ நாள் கடந்த 2 வருஷம் 3 வருஷமாக கடகராசிக்காரங்கெல்லாம் படாத அவஸ்தைப்பட்டீங்க அப்படின்னு சொல்லலாம். படாத அவஸ்தைன்னா அதில் ஒரு வரியில் சொல்லணும்னா பணம் இழப்பு, பொருள் இழப்பு, கௌரவ இழப்பு, தகுதி, அந்தஸ்து, இது எல்லாமே பசங்க கொஞ்சம் அசிங்கம், அவமானம், கேவலம், இதெல்லாமே நடந்து முடிஞ்ச விஷயம் தானே. நிறைய பேர் பணத்தை இழந்திருப்பீங்க, நிறைய பேர் பொருளை இழந்திருப்பீங்க, வேலை இழந்தவங்க இருக்கிறீங்க, பணம் கஷ்டம் கூடுதலாக கொடுக்கும். இதெல்லாம் நடந்து முடிஞ்ச விஷயங்கள். அதே சமயத்தில் அவருடைய குழந்தைகளும் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. குழந்தையால் உங்களுக்கு அசிங்கம், அவமானம், கேவலம் பிள்ளைகளால் அப்படிங்கிறது தான் அது பாயிண்ட் அங்கே வருங்க. இது முடிஞ்சாச்சு, இதுக்கு மேலேயாவது நிம்மதி வருமாங்கிறது தான் கேள்வி. இந்த 2026 கடகராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குங்கிறது நம்ம கொஞ்சம் விரிவாகவே நம்ம பார்த்துருவோம். பொதுவாகவே ஒவ்வொரு பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் ராசிக்கு 2ஆம் இடத்துல கேது அமர்ந்து, ராசிக்கு 12இல் குரு அமர்ந்து, ராசிக்கு 9இல் சனி அமர்ந்து, இந்த ராசிக்கு 6ஆம் இடத்தோடு சூரியன், புதன், செவ்வாய், சுக்கிரன் இத்தனை கிரகங்கள் தொடர்பு கொள்ளுது. 6ஆம் இடத்தை குரு வலுத்து பார்க்கிறார் அப்படிங்கிறது தான் அங்கே உண்மையான சில விஷயம். சரி, 6ஆம் இடம் வலுப்பெற்றால் என்ன பண்ணும்? சின்ன சின்ன குழந்தைங்க இருக்குது, சின்ன குழந்தைங்க கடகராசியில் இருக்குல்ல, 2 வயசு, 4 வயசு, 5 வயசு, 10 வயசு குழந்தைங்க கடகராசியில் இருக்குது, 20 வயசு பையனாக இருக்கிறான். அதாவது அந்தந்த வயதுக்கு ஏற்றாற்போல் தான் பலன். இப்போது ஒரு 20 வயசு பையன், அவனுக்கு இப்போ இந்த ராசியில் இப்போ கடன் படணும் அப்படின்னா அந்த பையனுக்கு கடன் நீங்கள் படணும். அப்பா அம்மா எதனால் படுவீங்க கடன்? 20 வயசு பையனுக்கு படிப்புக்காக பட வேண்டியதாக இருக்கும். உயர்நிலை கல்வி, உயர்கல்வியாக அவங்களுக்கு படிக்க வைக்கிறதுக்காக நீங்கள் கடன் வாங்கி செலவு பண்ணுற அமைப்பை கொடுக்கும். இந்த ராசியில் தகப்பனாராக இருக்கிறவங்களுக்கு, அப்பா ஸ்தானத்தில் இருக்கிறவங்க, அப்பாவாக இருக்கிறவங்க, கடகராசியில் இருக்கிறவங்க குழந்தைகளுடைய கல்வி செலவுக்காகவும் குழந்தைகளுடைய திருமண செலவுக்காகவும் நீங்கள் பணத்தை செலவு பண்ண வேண்டிய ஒரு அமைப்பு வரும். 12ஆம் இடத்தோடு குரு இருந்து 6ஆம் பாவத்தை தொடர்பு கொண்டு 6ஆம் பாவத்தை வளர்க்கிறார் அப்படிங்கிறது தான் அங்கே உண்மை. அப்போ அந்த 6ஆம் பாவம் வலுவும் போது கடனும் வளரும் அப்படின்னு அர்த்தம். ஆனால் நல்ல கடன் அப்படின்னு வச்சுக்கலாம், சுப கடன். ஆக அந்த வயசுல அதை செய்யும். பிள்ளைங்களுக்கு படிப்புக்காக செலவு. சரி, வேற என்ன செலவு? வீடு கட்டுவதற்கான உண்டான செலவு. ஒரு சொத்து வாங்க போறீங்க, அதுக்கும் கடன் வரும். ஒரு வீடு பெரிய வீடாக நீங்கள் கட்டணும்னு நினைக்கிறீங்க, அதுக்கும் கடன் வரும்.
வேலையில் உங்களுக்கு ப்ரொமோஷன், அரசு துறையிலேயோ அரசு பணியிலேயோ இளமட்டத்தில் இருக்கக்கூடிய 30 வயசு 35 வயசில் இருக்கக்கூடியவர்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். இந்த 6ஆம் இடம் தாங்க ப்ரொமோஷனை கொடுக்கறது, பதவி உயர்வு கொடுக்கறது, டிரான்ஸ்ஃபர் கொடுக்கறது. இது எல்லாமே ஜோசியத்தில் 6ஆம் பாவமும் 8ஆம் பாவமும் குரு சுக்கிர தொடர்பில் இருக்கும்போது, பிறக்கும் போதே உங்கள் ஜாதகத்தில் குரு சுக்கிர தொடர்புன்னு இருந்துட்டாலும் உங்களுக்கு அந்த பாயிண்ட் வேலை செய்யும். நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க, புலம்புறீங்க. நம்ம வேலை செஞ்சுருக்கேன், வேலை கிடச்சிக்கிட்டே தான் இருக்குது, செலவு சமாளிக்க முடியல, ஜாதகத்தை பார்த்தா இப்போ உங்களுக்கு பணம் வந்துடும், அப்போ பணம் வந்துடும், கடன் கட்டிவிடுவீங்கன்னு சொல்கிறாங்க, நாங்கள் எந்த கடனுமே கட்ட முடியலன்னு நிறைய பேர் நீங்கள் புலம்புறவங்களும் உண்டு. ஆனால் எப்பயுமே வந்து இப்போ தானே உங்களுக்கு அஷ்டமச்சனி விலகி இருக்கு. கடகராசிக்காரங்களுக்கெல்லாம் அஷ்டமச்சனி விலகுன்னாவே உங்களுக்கு ஒரு பெரிய நஷ்டத்தை கொடுத்து தான் விளக்கும். ஒரு 10 லட்சம் 20 லட்சம் நஷ்டப்பட்டோன்னு இருக்கிறீங்க. உங்களுடைய பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில் அந்த உங்களுடைய பலத்துக்கு ஏற்ற மாதிரி, உங்களுடைய லக்னம் லக்னாதிபதி வலிமைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தாங்குறீங்களா தாங்க மாட்டீங்களாங்கிறது லக்னாதிபதி வலுவை பொறுத்து தானே தவிர நீங்கள் சமாளிக்க முடியுமா முடியாதா அப்படிங்கிறது தான் இங்கே கணக்கு. அப்போது உங்களுக்கு 12 செலவுகள் வரும்போது வருமானம் இருந்தால் தான் சமாளிக்க முடியும். இல்லையா ஓரளவுக்கு வசதி வாய்ப்பு பேக்ரவுண்ட் அசட்டோடு இருந்துச்சுன்னா ரொட்டேஷனில் இருப்பீங்க. அப்போ அந்த ரொட்டேஷன் பவர்லாம் தாங்கக்கூடிய அமைப்பில் தான் இப்போ நீங்கள் இருக்கிறீங்க. கடகராசிக்காரர்கள் தாங்கக்கூடிய நிலையில தான் இருக்கிறீங்க. பிள்ளைங்க கல்வி செலவாக இருந்தாலும் சரி, புதுசாக வீடு கட்டுற செலவாக இருந்தாலும் சரி, வாகன செலவாக இருந்தாலும் சரி, எல்லாமே வளரக்கூடிய அமைப்பில் சுப அமைப்பு அப்படிங்கிறது வளர்ச்சிக்கு உண்டான அமைப்பு. 6ஆம் பாவகம் உங்களுக்கு வளர்த்து இருக்கிறதுனால வளர்ச்சிக்கு உண்டான கடன்கள் உங்களுடைய சிந்தனையால், உங்களுடைய அறிவால், உங்களுடைய செயலால் அது நடக்கும். இப்போ கடகராசிக்காரங்கெல்லாம் இப்போ ஒரு நல்ல நேரம் வந்துருச்சுன்னு நம்ம சொல்லிட்டு போயிடலாம். ரியல் எஸ்டேட் போன்ற துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல லாபம் கிடைக்குங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. கடகராசிக்காரங்களுக்கு ரியல் எஸ்டேட்டில் ஜெயிப்பீங்க இப்போ. அதே சமயத்தில் ஒரு தொழிலை தொடங்குறீங்க, புது வகையான தொழிலை தொடங்குறீங்க, அந்த தொழிலில் நல்ல மாற்றங்கள் வரும், அந்த தொழிலில் நல்ல வருமானம் கொடுக்கும், குடும்பம் சந்தோஷமாக குதூகலமாக அங்கே இருக்கக்கூடிய அமைப்பு தான் ஏற்படும். ஏன் அப்படின்னா 9ல் சனி வந்தது பாக்கியத்தை கெடுக்கும்னு சொன்னாலும் கூட அவர் குருவனுடைய வீடு அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அந்த இடம் உங்களுக்கு அந்த அளவுக்கு பாதிப்பை தராது. 9ஆம் இடம் அந்த அளவுக்கு பாதிப்பு அங்கே தராது. 8ல் ராகு இருக்கிறது தான் கொஞ்சம் நல்லா இல்லை, எப்பயுமே மனக்கலக்கத்திலேயே இருப்பீங்க. எது செஞ்சாலும் எல்லாமே நடந்துட்டு இருக்க நல்ல முறையில் இருந்தாலும் திருப்தி இருக்காது உங்களுக்கு. ஒரு திருப்தி இல்லாத மனநிலை. அது பாட்டுக்கு கேஷுவலாக எல்லாம் போகுது. எல்லாமே என்ன, பிள்ளைங்க படிக்கிறாங்க, வீட்டை கட்டுறீங்க, இடத்த வாங்குறீங்க, எல்லாமே கேஷுவலாக நடந்துட்டு இருக்குது. இருந்தாலும் மனசில் ஒரு திருப்தி இல்லையே. அப்போ அந்த திருப்தி இல்லாத நிலையை உண்டு பண்ணுறவர் 8ல் இருக்கக்கூடிய ராகு அது 2ஆம் இடத்தோட தொடர்பு கொள்வார் இல்லையா? 8ஆம் இடம் சனியினுடைய வீடு இல்லையா? 8ஆம் இடம் என்ன பண்ணும்? 8ஆம் இடம் அப்படிங்கிறதுன்னு வந்துட்டாவே உங்களுக்கு சிந்தனை மாறுபடும், செயல்கள் மாற்றத்தை கொடுக்கும். எல்லாமே கரெக்டாக போயிட்டு இருக்கு, மாற்றி செய்யலாம்னு யோசிப்பீங்க.
பிள்ளைங்க படிப்பு முடிக்கிறதுக்கு ஒரு 6 மாதம் இருக்கும், ஒரு வருஷம் இருக்கும், இப்பயே கல்யாணம் பண்ணி கொடுக்கலான்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வருவீங்க. ஏன் அது முடிஞ்சு விட்டு செய்யலாமே. அந்த மனக்குழப்பத்தை ஒவ்வொரு விஷயத்திலையும் ஏற்படுத்துகிறவர். ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறதுக்கு 6 மாதம் கழிச்சு, ஆமாம் 6 மாதம் கழிச்சாதான் உங்களுக்கு அந்த ஃபைனான்ஸ் ப்ராப்ளம்லாம் தீர்ந்து நீங்கள் அந்த பணத்தை ரெடி பண்ணி வரக்கூடிய அமைப்பு வரும். ஆனால் இப்பயே பண்ணிடலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுக்கும். எது எப்போ செய்யணுமோ அதை முன்கூட்டியே செய்யலாமாங்கிற ஒரு யோசனையை கொடுத்து மனக்குழப்பத்தை கொடுத்து அதுக்கப்புறம் 6 மாதம் கழிச்சு அதை நீங்கிற அமைப்பு செய்யும். ஆக மொத்தத்தில் ஒரு குடும்பம் அப்படின்னு நாம் எதிர்பார்க்கும்போது கணவன் மனைவி, பிள்ளைகள், குழந்தைகள், உங்களுடைய அப்பா அம்மா, இதுதான் ஒரு குடும்பமாக இங்கே தற்காலத்தில் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் சொல்லப்படுது. அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாரையுமே நீங்கள் நிம்மதியாக வச்சுருக்க முடியுமா அப்படின்னா நிச்சயமாக அது முடியாது. பிள்ளைகள் நிம்மதியாக இருக்கிறாங்க, நீங்கள் நிம்மதியாக இருக்கிறாங்க, உங்கள் அப்பா அம்மா நிம்மதியாக இல்லை அப்படின்னா உங்கள் அப்பா அம்மா கிரகம்னு சொல்லக்கூடிய அந்த ராகு கேதுன்னு சொல்லக்கூடிய முன்னோர்கள் முன்னேறல்னு சொல்லக்கூடிய அந்த ராகு சனி வீட்டில் இருக்கிறார். சனி வீட்டில் இருக்கிற ராகு என்ன பண்ணுவார்? பெரியவங்களுக்கு ஏதோ ஒரு நோயை கொடுப்பாரு, முடியாமையை கொடுப்பாரு, இயலாமையை கொடுப்பாரு. என்ன மருத்துவ செலவு நீங்கள் பண்ணனாலும் அவங்க பாவம் அவஸ்தைப்பட்டுட்டு இருப்பாங்க, வதப்பட்டுட்டு இருப்பாங்க. அப்போ மனம் எங்கே தடுமாறுது? என்னப்பா பிள்ளைங்க நல்லா இருக்கிறாங்க, நானும் நல்லா தான் இருக்கிறேன், என் தொழிலும் நல்லா தான் இருக்குது, பிள்ளைங்களாம் எல்லாம் படித்து முடித்து வேலைக்கு போயிட்டாங்க, அப்பா அம்மாவை தான் பார்த்துக்க முடியல. பார்த்துக்க முடியலன்னா அவங்க நீங்களே உங்களை தவிர வேறு யாரும் கவனிக்க முடியும்? நீங்கள் தான் அவங்களுக்கு பராமரிப்பு பண்ண முடியும். அந்த பராமரிப்பு பண்ண முடியாத ஒரு சூழல் அங்கே உண்டு பண்ணுது பார்த்தீங்களா? இதுதான் மனச்சங்கடம். இந்த சங்கடம்லாம் இப்போ நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அஷ்டமச்சனி முடிஞ்சாலும் நமக்கு இருக்கக்கூடிய சிக்கல்கள், பிரச்சனைகள், சிக்கல் பிரச்சனைனா கடன் பிரச்சனைன்னு சொல்லுவல்ல. இந்த மாதிரி பெரியவங்க உடம்பு சரியில்லாமல் போகிறது, பெரியவங்களை பார்க்க முடியாமல் இருக்கிறது, அவங்க இதில் உட்காந்துக்கிட்டு அவங்களுக்கு உணவு நல்லது கெட்டதெல்லாம் பார்த்து செய்ய முடியாத அளவுக்கு ஒரு மனச்சங்கடம் வந்துக்கிட்டு தான் இருக்கும். இது எல்லாமே இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் ஒரு வருஷம் அப்படி போகும் பெரியவங்க விஷயத்தில். இளைஞர்கள் விஷயத்தில் அப்படி இல்லை. புதுசாக வேலை தேடுறீங்க, புதுசாக வேலைக்கு போகிறீங்க, வேலைக்கு உண்டான அமைப்பு அருமையாக கிடைக்கும் உங்களுக்கு. ஜாதகத்தில் 6ஆம் பாவம் வலுத்திருக்கும் போது வேலை கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும். அதே சமயத்தில் 12ஆம் இடத்தினுடைய குருவனுடைய தொடர்பு வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டு வேலை அப்படிங்கிற அமைப்பு அங்கே ஏற்படுத்தும். இப்போ நாங்கள் வந்து வெளிநாடு போகலான்னு இருக்கிறேன், விசா கிடைக்கல, பாஸ்போர்ட் கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் வெளிநாடு போகிற அமைப்பு கொடுக்கும். சொந்த ஊரை விட்டு வெளியூரில் போய் தொழில் பண்ணுறவங்க தான் இப்போ கடகராசியில் இருக்கிறவங்க ஜாஸ்தி இருப்பீங்க. சொந்த ஊரில் இருக்க முடியாது, வெளியூரில் தான் இருப்பீங்க, வெளியூரில் தான் செட்டில் ஆவீங்க. இந்த அமைப்பெல்லாம் கடகராசிக்கு கூடுதலாக நமக்கு உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்குது. ஆக தொழில் அமைப்பு, வேலை அமைப்பு இது எல்லாமே நடந்தாலும் கூட இந்த 6ஆம் பாவத்தை திரும்பவும் சனியை தொடர்பு கொள்றாரு இல்லையா, அரசு வேலையை சார்ந்தவர்கள், மருத்துவ ரீதியாக இருக்கக்கூடிய டாக்டருக்கும் ஒரு பிரச்சனை தொழிலில் வந்துடும். வழக்கு அப்படிங்கிற மாதிரி போகும், கோர்ட்டு கேஸ் அப்படிங்கிற மாதிரி போகும். மற்ற அரசு துறையில் பணியில் இருக்கக்கூடியவங்க பேங்க் செக்டாரில் இருக்கிறவங்களா இருந்தால் உண்மையிலேயே கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணும். ஏன்னா அந்த ஏழாம் பாவகம் அப்படிங்கிற அமைப்பில் லக்னாதிபதியோடு தொடர்பு கொள்கிற அமைப்பில், இந்த ராசி அதிபதியோடு தொடர்பு கொள்கிற அமைப்பில் கணவன் மனைவி உறவில் அரசு பணியில் இருக்கிறவங்க ரெண்டு பேரும் அரசு பணியில் இருந்தால் கண்டிப்பாக கருத்து வேறுபாடு வரும், பிரிவினை வரும், இதெல்லாம் கொஞ்சம் செய்யும். மருத்துவத்திலேயே அதே மாதிரி தான், டாக்டராக இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு பிரச்சனையை சந்திக்கணும். வேறு வகையான ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடியவங்க ஏதாவது ஒரு தவறு செஞ்சு உங்கள் மேலே கேஸ் அலிகேஷன் வரும், அதை மாட்டிக்குவீங்க. அதை நீங்கள் ரிலீஃப் ஆக முடியாத கொஞ்சம் கட்டத்துலையும் இருப்பீங்க. அது ஒரு சிக்கலான விஷயந்தான். அது ஒரு வருஷம் 1.5 வருஷம் அப்படி கேஸுன்னு போயிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் தான் நீங்கள் ரிலீஃப் ஆக முடியும். ஆக இந்த வருஷத்தில் அரசு பணியில் இருக்கிறவங்களும் தனியார் துறையில் இருக்கிறவங்களும் தன்னுடைய வேலையில் முழு கவனம் செலுத்தணும். இல்லை அப்படின்னா கோர்ட்டு கேஸ் வழக்குங்கிற மாதிரி ஒரு சிக்கலையும் இங்கே கொடுக்கும். அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு ஆண்டாக இந்த கடகராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது. நன்றி, வணக்கம்.